நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில பெண்கள் பூப்படைந்த நாள் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலம் வரைக்கும் உடல் அளவிலையும் மனதளவிலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களையும் நடுத்தர வயது பெண்களையும் அதிகமாக பாதிக்கக்கூடிய பிசிஓடின்னு சொல்லக்கூடிய polycystic ovarian syndrome or polycystic ovarian டிசார்டர்னு சொல்லக்கூடிய விஷயம், சினைப்பை நீர்க்கட்டிகள்னு நம்ம சொல்லுவோம். இன்றைய காலகட்டத்தில் பத்தில் ஆறுலேருந்து ஏழு பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமாக டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பீரியட் சரியான டைமில் வரதில்லை, உடம்பு வெயிட் வந்து கூடிக்கிட்டே போகுது, சில சமயங்களில் அவங்களுக்கு மனதளவுலையும் பிரச்சனை உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி உடம்பு மனசு ரெண்டையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள். ஸோ இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வந்து யாருக்கெல்லாம் வரும், இதனால வந்து என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வந்து அப்பா அம்மாவுக்கு சக்கரை வியாதி இருந்தது அப்படின்னா இவங்களோட உடம்புல அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த PCOD பிரச்சனைகள் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த PCOD வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. PCOD இருந்ததுன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும்? முதல் விஷயம், அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து கரெக்டான டைம்ல வராது. ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு முறை, சில சமயங்கள்ல டேப்லெட் எடுத்தாதான் வந்து பீரியட்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கூடவே உடல்ல ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸ் அதிகரிக்கும் பொழுது முகத்துல வந்து மீசை பகுதிகளில், தாடி பகுதிகளில் வந்து முடி வளர்ச்சி உண்டாகுது, கை கால்களில் அதிகப்படியான முடி வளர்ச்சி உண்டாகிறது.
தலையில வந்து அவங்களுக்கு முன்பகுதியில் அதிகமாக வந்து முடி கொட்டுறது, இந்த மாதிரியான ஆண் தன்மைக்கான ஹார்மோன்கள் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்து கூட இருக்கும். கூடவே மனதளவில் அடிக்கடி வந்து அவங்க கோபப்படுறதோ இல்லை வந்து டிப்ரெஸ் ஆகுறதோ, ஒரு விஷயத்துல கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு நிலை. அதே மாதிரி சில சமயங்களில் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் மறந்து போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், எக்ஸாமில் போய் எழுதும் பொழுது அந்த குறிப்பிட்ட டைமில் ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மறந்து போயிடும். ஸோ இது வந்து நம்ம பிரெயின் ஃபாகுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து பெண்கள் கிட்ட பார்க்கலாம். கூடவே உடல் எடையும் வந்து அதிகரிக்கிறது. ஸோ இதனால் அவங்களுக்கு நிறைய டயட் ஃபாலோ பண்ணுறாங்க, ஈவன் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஆனாலும் உடல் எடையை குறைக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இதுதான் இந்த பிசிஓடினால பெண்கள்கிட்ட அதிகமாக பார்க்கக்கூடிய பிரச்சனைகள். இதையும் தாண்டி சில பெண்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்கும்னு சொல்லுவாங்க. காலை நேரத்தில் எழுந்திருக்கிறது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருக்கிறது, தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறது, அந்த விஷயத்தை பற்றி நமக்கு ஒரு அக்கறை இல்லாத நிலை இருக்கிறது. இது மனதளவில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள். இதெல்லாம் வந்து நிறைய பெண்கள் கிட்ட இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிசிஓடியோட கூட இருக்கக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த PCOD வரும் பொழுது நம்ம உடம்புல முக்கியமாக நம்மளுடைய அபான வாயு பாதிக்கப்படுது. அதாவது நமக்கு அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அபான வாயு மாதவிடாய் கரெக்டாக வர்றதுக்கு தேவையான ஒரு விஷயம். இந்த அபான வாயு வந்து பந்தப்படும் பொழுது நமக்கு இந்த மாதவிடாய் கரெக்டான சமயத்தில் வராது. இந்த மாதிரி நிலைகளில் நம்ம உடம்புல ஒரு ஐந்து கட்ட சிகிச்சை முறைகளை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா தான் இந்த பிசிஓடியிலேருந்து நிரந்தரமாக விடுபட முடியும். முதல் விஷயம், இது நம்ம உடம்புல வாதம் அதிகரிக்கிறதுனால வர ஒரு விஷயம். ஸோ அந்த வாதத்தை தன்னிலைக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இந்த டீடாக்சிஃபிகேஷன் ஒன் டே பண்ணக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், அதே மாதிரி ஏழு நாட்கள் பண்ணக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், உடம்போட தன்மையை பொறுத்து இந்த டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸும் வந்து மாறுபடும். அடுத்தது நம்மளுடைய கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய மாத்திரைகளும் அதே மாதிரி நம்ம அதற்கான வாழ்வியல் முறைகளையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ கல்லீரலுக்கும் பிசிஓடிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸை வந்து உடம்பை விட்டு வெளியேற்றுறது, தேவையான ஹார்மோன்ஸை உடம்புல வைக்கிறது, இந்த ரெண்டு வேலையுமே நம்ம கல்லீரல் தான் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதும் இந்த கல்லீரல் தான். ஸோ கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய மருந்துகளும் வாழ்வியல் முறைகளையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. மூணாவதாக நம்முடைய வளர்சிதை மாற்றம், மெட்டபாலிசம். ஸோ மெட்டபாலிசத்தை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு யோக பயிற்சிகளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது நல்லது. நம்ம உடற்பயிற்சியை விட ஏன் யோக பயிற்சிகள் ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய தண்டுவடத்தோட இன்வால்மெண்ட்டோட தான் நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நமக்கு இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே ரெகுலேட் ஆகும். ஸோ ரெகுலராக நம்ம சூரிய நமஸ்கார பயிற்சிகளோ கூடவே சில சுவாச பயிற்சிகளையும் சேர்த்து பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நம்மளுடைய கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணக்கூடிய மருந்துகள், அதே மாதிரி நம்மளுடைய சினைப்பையிலேருந்து கரெக்டான சமயத்தில் கருமுட்டை வெளியாகிறத தூண்டக்கூடிய மருந்துகள். ஸோ இந்த மாதிரி நிலைகளுக்கு நம்ம ஸ்ரீகேர் வகையான மருந்துகளை வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த PCOD மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நம்மளால் நிரந்தரமாக விடுபட முடியும். ஸோ PCOD இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த காரணத்தினால PCOD வந்தது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நமக்கு அப்பா அம்மாவுக்கு சக்கரை வியாதி இருந்தது அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால நமக்கு வந்து PCOD வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, ஒரு சிலர் வந்து பீரியட் சரியாக வரலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ், இதனுடைய ஒரு பக்க விளைவாக நிறைய பேருக்கு PCOD வர்றதுண்டு. ஒரு சிலர் வந்து உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன் எப்போவுமே இருக்கும், ஒரு ஜாயிண்ட் பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பேக் பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, தலைவலி இருக்குது, இதனோட அவங்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் இருந்தது அப்படின்னா அது இன்ஃப்ளமேட்டரி PCOS அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே போல் ஒரு சில பெண்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய உடம்புல கார்டிசால் அதிகமாக வர்றதுனால அட்ரினல் PCOS அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி எந்த காரணத்தினால உண்டானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் மெத்தடும் கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய வாழ்வியல் முறை மாற்றங்களும் அது கூட வந்து மருந்துகளும் நம்ம எடுத்துக்கிறது, கூடவே yoga பயிற்சிகளை ஃபாலோ பண்ணுறது, ஸ்ரீகேர் வகையான மருந்துகளை எடுத்துக்கிறது, இது வந்து பிசிஓடியிலேருந்து நிரந்தரமாக விடுபடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்ரீவர்மா Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayaroopa Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.